அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி. Tamil காலண்டரின் படி இது விசுவாச வருடம் தை மாதம் 8ஆம் நாளாகும். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி திதி நிலவுகிறது. இன்று மிக முக்கியமான விசேஷ நாளாகும். இன்று விநாயகப் பெருமானுக்கு உகந்த சதுர்த்தி விரதம் மற்றும் முகுந்த சதுர்த்தி கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய நட்சத்திரம் சதயம். இது மதியம் 2:33 வரை இருக்கும். அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்றைய நல்ல நேரம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய பொழுதில் சுப காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நல்ல நேரங்களையும் நாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்களையும் இப்போது பார்க்கலாம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மதியம் 12:30 முதல் 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரங்கள்: ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசையாகும். இதற்கு பரிகாரமாக தைலம் பயன்படுத்தப்படுகிறது. சந்திராஷ்டமம் இன்று கடகம் மற்றும் சிம்ம ராசி நேயர்களுக்கு இருப்பதால் புதிய முயற்சிகளிலும் பயணங்களிலும் எச்சரிக்கை தேவை. 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். முதலாவதாக மேச ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மங்களகரமான நாளாக அமையப்போகிறது. உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை சாதகமாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று சுலபமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஆதாயம் தரும் நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு ஏற்ற காலம் இது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். நண்பர்களின் உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் நிலவுவதால் அதிக கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருக்கவும். பெரிய முடிவுகளை எடுப்பதை இன்று தள்ளி வைக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமத்தின் தாக்கம் இருப்பதால் நிதானம் அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நன்மைகள் பெருகும் நாள். நிலுவையில் இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே அன்பு பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புகழ் கூடும் நாளாக அமையும். நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு சமூகத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பொறுமை தேவைப்படும் நாள். வேலையில் அதிக பணிச்சுமை ஏற்படலாம். இருப்பினும் உங்கள் கடின உழைப்பால் அவற்றை முடிப்பீர்கள். உறவினர்களுடன் பேசும்போது கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது சிறந்தது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று யோகமான நாளாக இருக்கும். நினைத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக அமையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மன நிம்மதி கூடும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சவால்களை திறம்பட சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு அக்கறை காட்டுவது நல்லது.
கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரிப்பதால் உற்சாகம் பிறக்கும். சுப செய்திகள் இல்லம் தேடி வரும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொருளாதார நிலை திருப்திகரமானதாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படலாம். வீண் விரயங்களை தவிர்க்க திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு நல்வழி காட்டும். இறை வழிபாடு மனதிற்கு அமைதியை தரும். இந்த ராசி பலன்கள் உங்களின் இன்றைய நாளை திட்டமிட உதவும் என நம்புகிறேன். விநாயகப் பெருமானின் அருளால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள். ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.